நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாங்க கனவு தேசத்தில் பயணிக்கலாம். கனவு தேசத்தில் உங்களோடு பயணிக்கும் நான் ராஜ்குமார். நண்பர்களே, ஒரு வழியா இந்த தேர்தல் பரப்புரை அப்படிங்கிறது நேற்று மாலை 6 மணியோட முடிந்து விட்டது. நாளை காலை 7 மணியிலிருந்து வாக்குப்பதிவு தொடங்க இருக்குது. சரி, இப்ப இந்த நேரத்தில் நம்ம வந்து இந்த இணையதளம் மூலமாகவும் நம்ம வந்து பரப்புரை செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தேர்தல் ஆணையம் வந்து ஒரு விதிமுறையை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, கருத்துக்களை வந்து பரிமாறிக்கலாம், சமூக வலைதளங்கள்ல கருத்துக்களை வந்து பதிவிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்ப நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னா, இன்று அதாவது நேரம் உள்ளவங்க இப்ப இருந்து நீங்க வந்து தொலைபேசி மூலமா உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்தையும் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. நான் வந்து இன்னைக்கு விவசாய பணி காரணமா இருக்கேன் அப்படிங்கிறதுனால இரவு 7 மணியிலிருந்து ஒரு 10 மணி வரைக்கும் ஒரு 3 மணி நேரத்தை நான் ஒதுக்கி எனது நண்பர்கள், உறவினர்கள், நான் ஏற்கனவே எனது உள்ளூர்ல வந்து நிறைய பேர்கிட்ட கடந்த 4 நாட்களா நேரடி பரப்புரை வந்து நான் மேற்கொண்டிருக்கேன். துண்டறிக்கை கொடுத்துட்டு சொல்லிட்டு வந்திருக்கேன். இருந்தாலும் அது போதாது. இனிமே வந்து அவங்களுடைய எண் வந்து என்னுடைய தொலைபேசியில் இருக்கு, அலைபேசியில் இருக்கு. அவங்களுக்கெல்லாம் நேரடியாக தொடர்பு கொண்டு குறைந்தது ஒரு 50 பேர்கிட்டயாவது நான் வந்து இரவு பேச போறேன். ஒரு நபர்கிட்ட குறைந்தது ஒரு நிமிடமாவது நான் பேச போறேன். அதுல பல விடயங்களை வந்து நான் சொல்ல போறேன். அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் மூலமா சில காணொலியிலையும் வந்து நான் அனுப்ப போறேன். அது என்னென்ன காணொலிங்கிறத ஒரு 2 காணொலியை மட்டும் நான் இணைக்கிறேன், அதை பாருங்க. அந்த காணொலியில வந்து நிச்சயம் மக்களை வந்து ஒரு சிந்திக்க வைக்கக்கூடிய ஒரு காணொலியா இருக்கும். நிறைய காணொலிகள் இருக்கு. அதாவது இன்றைய அரசியல்வாதிகளுடைய முகத்திரையை கிழிக்கக்கூடிய அந்த காணொலிகள்லாம் இருக்கு. அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியினுடைய கொள்கைகளை விளக்கக்கூடிய காணொலிகளும் இருக்கு. அதனால உங்களுக்கு தெரியாத எதுவும் இல்லை, நிறைய காணொலிகள் இருக்கு. அதெல்லாம் முடிஞ்ச வரைக்கும் இன்று இரவு வந்து நிறைய வாட்ஸ்அப்ல வந்து பகிருங்க. நண்பர்கள், உறவினர்கள், அந்த சிந்திக்க வைக்கக்கூடிய அந்த காணொலியெல்லாம் பரப்புங்க. உதாரணத்துக்கு ஒரு 2 காணொலியை மட்டும் நான் இங்க பகிர்றேன், அதை பாருங்க.
ஏய், ஒரு பொண்ணை ஒருத்தனை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது என்ன நல்லா யோசிக்கிறோம்? பையன் படிச்சவனா, எங்க வேலை பாக்குறான், எவ்வளவு சம்பாதிக்கிறான், நல்லவனா கெட்டவனா, சிகரெட் குடிப்பானா, தண்ணி போடுவானா, பான் பராக் சாப்பிடுவானா, இத்தனையும் விசாரிச்சு தானே கல்யாணம் பண்ணி வைக்கிறான். ஏன் எவனாவது கிடைச்சானா அவன் கையில கொடுத்து ஓட்டி விட வேண்டியதானே? ஓட்ட மாட்டான். ஏன்னா அது நம்ம பொண்ணு, நமக்கு பிறந்த பொண்ணு, நாம வளர்த்த பொண்ணு. அந்த மாதிரி இது நம்ம மண்ணு, நாம பிறந்த மண்ணு, நாம வளர்ந்த மண்ணு என்னைக்காவது யோசிச்சிருக்குமா? இல்லையே. எவன் வந்து ஓட்டு கேட்டாலும் போட்ட வேண்டியதுதான். ஆனா ஒரு எம்பி தேர்ந்தெடுக்கும் போது, ஒரு எம்எல்ஏ தேர்ந்தெடுக்கும் போதோ, ஆனா ஒரு பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட் தேர்ந்தெடுக்கும் போதோ, ஏன் ஒரு கார்பரேஷன் கவுன்சிலர் தேர்ந்தெடுக்கும் போதோ யோசிச்சிருக்குமா? யோசிக்கடா.
சரி, இப்போ என்ன வந்து நம்ம அவங்ககிட்ட பேச போறோம் அப்படின்னா, அந்த ஒரு நிமிடத்தில் நம்ம என்ன பேச போறோம் அப்படின்னா, அதாவது ஒன்னே ஒன்று தான். அப்போ நண்பர்களாக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, அவங்ககிட்ட உங்களுடைய பிள்ளைகள் வந்து எதிர்காலத்தில் படிக்கவா இல்லை குடிக்கவா? இன்னைக்கு நல்லா தெரியும், இன்னைக்கு வந்து இந்த 2 கட்சியிலுமே இந்த டாஸ்மாக் அப்படிங்கிற கடையை வந்து நடத்திக்கிட்டு இருக்கு. இதனால பல குடும்பங்கள் சீரழிஞ்சிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு நமக்கு தெரியவே இன்னைக்கு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், மாணவிகள் இன்னைக்கு எல்லாருமே இன்னைக்கு இந்த மதுவுக்கு வந்து அடிமையாகிட்டு இருக்காங்க. இன்னும் அடுத்த சில வருடங்கள்ல ஒரு குடிகார மாநிலமா வந்து மாறக்கூடிய சூழ்நிலையில இருந்துகிட்டு இருக்கு. அதனால நிறைய குடும்பங்கள் நல்லா பாதிக்கப்பட்டு இருக்காங்க. நான் இன்னைக்கு நேரில் வந்து நான் போய் பார்க்கும்போது, துண்டறிக்கை கொடுக்கும்போது அவங்க வந்து சொல்றாங்க, அப்பா முதல்ல இந்த சாராய கடையை மூடிட்டா என் வீட்டில் இருக்க எல்லா ஓட்டும் வந்து உங்களுக்கு தான் அப்படி மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அந்த குடும்பம் வந்து இந்த சாராய கடையினால ரொம்ப பெரிய அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அதனால இந்த மாதிரி விடயங்களை வந்து நம்ம பேசணும். அதனால முக்கியமா நான் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, உங்க பிள்ளைகள் வந்து எதிர்காலத்துல படிக்கவா இல்லை குடிக்கவா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுப்புங்க. நிச்சயம் அவங்களை வந்து சிந்திக்க வைக்கும். அதுவும் இல்லாமல் அது சம்பந்தமான சில காணொலிகள் இருக்கு, அதையும் வந்து நீங்க பகிருங்க. அதனால இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நமது உறவுகள் முடிஞ்ச வரைக்கும் யாராருக்கெல்லாம் வந்து நேரம் இருக்கோ இப்பொழுதிலிருந்தே தொடங்கிருங்க. உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள், தெரிஞ்சவங்க எல்லாத்திலையும் வந்து தொடர்பு கொண்டு பேசுங்க. இது வந்து நான் இரவு 10 மணி வரைக்கும் 11 மணி வரைக்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பேசுங்க. நாளைக்கு காலையிலையும் பேசுங்க. ஏன்னா இதன் மூலமா இந்த மாதிரி பேசுறது மூலமா சில வாக்குகள் நமக்கு வந்தாலும் அது நமக்கு வந்து லாபம் தான். நமது கட்சியினுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு உறுதுணையா இருக்கும். அதனால அவசியம் இதை செய்யுங்க. நான் இது வந்து முன்னெடுக்க போறேன். நான் வந்து விவசாய பணிகள் அந்த வேலைகள் அப்படி இருக்கிறதுனால நான் வந்து இரவு 7 மணிக்கு தான் இதை வந்து தொடங்க போறேன். இரவு 7 மணிலேருந்து ஒரு 10, 10:30 வரைக்கும் எனது அலைபேசியில் உள்ள நண்பர்கள், தெரிஞ்சவங்க, இன்னும் ஊரில் உள்ளவங்க எல்லாத்தையும் நான் பேச போறேன். அதனால நிச்சயம் வந்து இந்த ஒரு முயற்சியை வந்து மேற்கொள்ளுங்க. இந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம வாங்க போகிற அந்த வாக்கு சதவீதம் அப்படிங்கிறது மற்ற அனைவரையும் நம்ம வந்து திரும்பி பார்க்க வைக்க போகுது. அதற்கான ஒரு சிறிய முயற்சி தான் இது. சரி நண்பர்களே, இதை வந்து நம்ம எல்லோரும் முன்னெடுப்போம். இந்த தகவலை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளதான் இந்த காணொலி. மீண்டும் அடுத்த ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.